ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, நல்ல செய்தி ஒன்று தர என் குடும்பத்தோடு உன்னை பார்க்க வந்துள்ளோம். கேட்டால் மகிழ்வாய் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் ஒன்று சொல்லட்டுமா? என்றும் எதற்காகவும் நீ முன் வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்க வேண்டாம். அதேபோல் யாரிடத்திலையும் உன் விஷயங்கள் அனைத்தையும் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள வேண்டாம். முக்கியமாக வாக்குவாதம் எக்காரணம் கொண்டும் செய்துவிட வேண்டாம். உன்னை நினைத்து நானும் கவலைப்படுகிறேன். ஏனென்றால் உன்னுடைய கஷ்டம் ஒன்றா இரண்டா எடுத்துச் சொல்வதற்கு. கலங்காத என் செல்ல பிள்ளையே, அனைத்திற்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் மனதிற்கு வரும் துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எக்கச்சக்கம். மேலும் அந்த கஷ்டங்களை எல்லாம் எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்று மன அழுத்த குமைச்சல் என அது ஒரு பக்கம் குமுறி அழுது கொண்டுள்ளாய். மன வலிமையை, மன வலியை அதிகப்படுத்தி கொண்டுள்ளாய். தைரியமாக இரு. எது வந்தாலும் எதிர்த்து போராடும் மன தைரியத்தை உனக்கு நான் கொடுத்துள்ளேன். இந்த முருகப்பெருமான் இந்த தைரியத்தை உனக்கு நான் கொடுத்துள்ளேன். முதலில் நீ அதை சரிவர புரிந்து கொள். உன் வேதனை எல்லாம் என்ன நினைத்தாலோ, என்னை நினைத்தாலோ, என்னை பார்த்தாலோ நான் இருக்கிறேன் என்ற நினைவு மட்டும் வந்து உன் மனது லேசாகி விட வேண்டும். ஏனென்றால் உன்னுள் நான் இருக்கும்போது நீ எதற்காக கலங்குகிறாய்? கலங்காதே என் செல்லமே, பயப்படாதே, தைரியமாக எதையும் எதிர்கொள்ளு. நான் உன்னை செம்மைப்படுத்தி விடுவேன். துன்பத்தை தாங்கித்தான் ஆக வேண்டும். அதற்கான நிவர்த்தியை எப்படி சரி செய்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்ற சிந்தனை இருந்தால் மட்டுமே உன்னால் துன்பத்தை தாண்டி செல்ல முடியும். நான் சொல்வது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். உன் கோரிக்கைகளை என்றுமே இந்த முருகப்பெருமான் நிராகரித்தது கிடையாது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலங்களை அழித்து விடு. ஏனென்றால் நான் உன் நிழலாக இருக்கும் பொழுது உன்னை நீ ஏன் பயப்படுகிறாய்? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன் மனதில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்க வேண்டும். நீ என் செல்ல பொக்கிஷம் என் செல்லமே, புரிந்து கொண்டு மட்டும் வாழ பழகு. எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் வென்று காட்டுவாய்.
அதற்கு பக்கபலமாக நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. தைரியமாக உன்னுடைய காரியங்களை செய். இதோ நல்ல காலம், நலமான வாழ்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. என் கண்கள் உன்னை பார்க்கும்போது எந்த தீமையும் உன்னை நெருங்காது. அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. ஆம் சொல்லமே, அடுத்தவர்களை பார்த்து பொறாமைப்படாதே. எந்த கெடுதலும் யாருக்கும் செய்ய நினைக்காதே. மனதால் கூட அதை நினைக்காதே. நல்லது மட்டுமே செய். நீ செய்யும் நல்லதில் இருந்து நான் உன்னை காப்பேன். உன்னை தேடி நான் வரப்போகிறேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு. அதாவது நானும் எங்கள் குடும்பத்தோடு உன்னை பார்க்க வந்துள்ளோம் என்று சொன்னால் நீ மகிழ்ச்சியுடன் நிற்பாய்தானே? அதைத்தான் நாங்கள் உன்னை தேடி வந்திருக்கிறோம் என்று நான் சொன்னேன். எங்களை வரவேற்க நீ தயாராக இரு என் செல்லமே. ஏனென்றால் உனது இரக்கமான குணம், பிறருக்கு உதவ வேண்டும் என்கிற உன்னத மனோபாவம், எந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுத்த காண சகிக்காத மனம், இருக்கும் இடத்திற்கு விசுவாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்து அதன்படி நீ வந்ததால் தான், நடந்து வந்ததால் தான் கீழ்நிலைக்கு இறங்க நேர்ந்தது என்று நினைக்கிறாய். அது தவறு. ஏனென்றால் வாழ்க்கை இது உன் பாதை, உனக்கான பாதை மட்டுமே. உன்னுடன் பலர் நடக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் நடக்க முடியாது. பணம், பொருள் என இந்த இரண்டுமே வாழ்க்கையின் மனிதனின் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதனுடைய குணத்தையே மாற்றும் வல்லமை படைத்தது. நான் சொல்வது சரிதானே? இன்பமே கடைசி வரைக்கும் நிலைக்க வேண்டும் என்று எந்த நேரத்திலும் எண்ண வேண்டாம். அனைத்தும் மாறும். ஏனென்றால் நேற்றைய நினைவுகள் பயனற்றது, நாளைய நினைவுகள் கேள்விக்குறிதான், இன்று மட்டுமே நிஜம். ஆகவே நடப்பது மட்டுமே நிஜம். வாழ்க்கையை ரசித்து கடந்திடு. ஒவ்வொரு நொடியும் கஷ்டங்கள் வரும்போது கலங்காதே. கடவுள் கஷ்டத்தை தருவார். அது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணர்த்தவேதான். உன்னால் அனைத்தையும் என் துணையோடு கடந்து போக முடியும். எப்போதும் உனக்காகவே நல்வழி இருக்கிறது. இன்றோடு உன் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. அதற்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி உள்ளேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நீ ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய். நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது எல்லாம் உன்னை வந்து சேரும் பொன்னான நேரம் ஆரம்பித்து விட்டது. வெகு விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தி தரப்போகிறேன். நான் சொல்வது என்றும் பொய்யாகுவதில்லை தானே?
அதேபோல்தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொக்கிஷம்தான். எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரமாக இருக்கிறது என கவலைப்படாதே. நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடன் வாழப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக துணையாக நிற்பேன். ஏனென்றால் உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை அறவே விட்டுவிடு. அவற்றின் நினைவுகளையே துடைத்துவிடு. நீ விரும்பியோ விரும்பாமலோ அதை ஏற்றுக்கொண்டு உனக்கு நீயே துரோகத்தை இழைத்து கொள்ளாதே. அமைதியாக போவது தவறில்லை. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, அமைதியாக போவது தவறில்லை. உன்னுடைய துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் உன்னை விட்டு விலகும். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும். செல்வங்கள் பெருகும். ஆம் செல்லமே, உனது வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே இந்த முருகப்பெருமான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். ஏனென்றால் நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நிற்பேன். மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளத்தில் அன்பு பூர்வமாகவும் செயல்படுத்தி பழகிக்கொள். அப்படி உன் வாழ்க்கையில் செயல்படத் தொடங்கினால் துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். உன் அனைத்து துன்பங்களும் விலகும். ஆம் செல்லமே, உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது நன்மைக்காக நடக்கிறது என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போலவே நல்லதாக நடக்கும். எல்லா மங்களங்களும் நடக்கும். எந்த சூழலிலும் கவலை மட்டும் படாதே. ஏனென்றால் வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. உனது பிரார்த்தனையை தினமும் என்னிடம் கூறிக்கொண்டே இரு. என் நாமத்தை கூறிவிட்டு செல். ஓ முருகா போற்றி, கந்தா போற்றி என்று அனைத்தையும் தீர்த்து வைக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நீ நினைத்தது நிச்சயம் நிறைவேறும். ஏனென்றால் இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.